சத்யநாராயணா நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். இந்த வறுமை தீரதுக்கு சத்யநாராயண பூஜை இருக்குது. அதை நம்ம தனியாக செய்யணும்னா நிறைய செலவாகும். அதுக்கு நீங்கள் பெருமாள் கோயில்களில் பௌர்ணமி சமயம் சத்யநாராயண பூஜை ஏற்பாடு பண்ணுவாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு வியூயர்ஸ் நீங்கள் எல்லாம் அந்த சத்யநாராயண பூஜையில் போய் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பண கஷ்டம் தீரும், வேலையில்லா திண்டாட்டம் தீரும், கல்யாண தடை விலகும், குழந்தை பேறு கிடைக்கும். என்னென்ன கவலை நமக்கு இருக்கோ அந்த கவலை காணாமல் போகும். நீங்கள் பெருமாள் கோயிலில் பௌர்ணமி அன்னைக்கு பாருங்கள் சத்யநாராயண பூஜை. பார்த்த சாரதி அவன் பாதமே கதி. Okay okay. Daily beats Kavya ஒம்பது பத்து பன்னிரெண்டு ரெண்டு ஒன்று மூணு மீன ராசி. நீங்கள் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு மூணு நெய் விளக்கு போடுங்க, நல்லாகும். பேரு ராசி தங்கலட்சுமி, நல்ல பேரே. லக்ஷ்மிக்கு பிடிச்சதே தங்கம், அது உங்கள் பேர்லே இருக்குது. நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை போய் கும்பிடுங்க. வீட்டில் வெள்ளிக்கிழமை ரெண்டு சுமங்கலிகளை கூப்பிட்டு வெத்தலை பாக்கு பழம் ஒரு அஞ்சு ரூபா காயின் வச்சு குங்குமம் கொடுத்து செய்தீங்கன்னா பண வரவு நல்லா வரும். தனுசு பூராடம் மைதிலி இப்போ உங்களுக்கு குரு பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். தனுசுவை ஏழாம் பார்வையாக பார்க்காரு. நல்ல நேரம். ஜாதகத்தை எடுத்துகிட்டு போங்க, தன்னால் தேடி வரும். கையில் ஒரு லெமன் வச்சுக்கோங்க. டெய்லி பீட்ஸ் காவியா. காவியாவை தான் நான் குருவை போய் வணங்க சொன்னேன். மூணு நெய் தீபம் போட்டு.
கயல்விழி வேலை கிடைக்க நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு வில்வ அர்ச்சனை செய்யுங்க. வில்வ இலை எங்கேயாவது வாங்கி ஒரு கை கொண்டு போங்க. ஒரு அஞ்சு கிழமை செய்யறதுக்குள்ளேயே உங்களுக்கு வேலை வந்துடும். அம்மா நீங்கள் சொன்னது உண்மைன்னு சொல்லுவீங்க. பைரவர் அவ்வளவு சக்தி வாய்ந்தவர், நவ கிரகங்களுக்கும் தலைவர். கூடுதலாக இன்னொரு பிரார்த்தனை, செவ்வாய்க்கிழமை முருகரை போய் வணங்குங்க. ஒரு முழம் செவ்வரளி சாத்தி மூணு நெய்தி, இந்த ரெண்டு பிரார்த்தனையும் செஞ்சுக்கிட்டே இருங்க. திடீர்னு வேலை வந்துடும். வீட்டில் உப்பு போட்டு வீட்டை தொடங்க. பீரோவில் ஒரு உப்பு மூட்டையை கட்டி போடுங்க, பணம் வந்துடும். எல்லாம் லைக்கு போட்டிங்களாம்மா? வந்தவங்கெல்லாம் வியூவர்ஸ், பார்த்துக்கிட்டு இருக்க வியூவர் எல்லோரும் லைக்கு போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலில் ப்ளேலிஸ்ட் அத்தனை போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் உங்களுக்கு அவ்வளோ விஷயம் கிடைக்கும். சஷ்டி கவசம் தினம் பாடுனீங்கன்னா பாட முடியாட்டா போட்டு கேளுங்க. உங்கள் ரிங்டோனை வச்சுக்கோங்க. வேலை நல்லா கிடைக்கும். வேலை கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், பில்லி சூனியம்.